பள்ளி மாணவர்களை தொடர்ந்து கல்லூரி மாணவர்களுக்கும் இலவச பேருந்து சேவை தொடங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் உள்ள தனது அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் நமச்சிவாயம், புதுச்சேரி அரசு மத்திய பல்கலைக்கழகம் இணைந்து நடத்தும் தேசிய ஞான கும்பம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விழா புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் நடைபெறவுள்ளது. வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கி மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் இந்திய அறிவு முறைகளை கொண்டாடுதல், கல்வியியல் தாய்மொழி கல்வியினை செயல்படுத்துதல் மற்றும் கற்றல்களை ஊக்கப்படுத்துதல் தொடர்பாக கலந்துரையாடல் நடைபெற உள்ளது என கூறினார். இதில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, உத்தரகாண்ட் மாநில கல்வி அமைச்சர் தான்சிங் ராவத், மயிலம் பொம்மபுர ஆதீனம் சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர் என்றும், இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்து பேராசிரியர்கள், கல்வியாளர்கள் கலந்து கொள்ள உள்ளனர் என்றும் தெரிவித்தார். மேலும் இதைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் நமச்சிவாயம், பள்ளி மாணவர்களை தொடர்ந்து கல்லூரி மாணவர்களுக்கும் இலவச சிறப்பு பேருந்து இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும், பல்கலைக்கழகத்தில் இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்க தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாகவும் தெரிவித்துள்ளார்.
பல்வேறு விதமான கல்வியாளர்கள்லாம் இந்த மாநாட்டில் இந்த மூன்று நாட்கள் நடைபெறுகின்ற இந்த ஞான கும்பம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி நாலு என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். இருபத்தொன்னாம் தேதி மாலை இரண்டரை மணிக்கு ஒரு வண்ணமயமான ஒரு தொடக்க விழா, நம்முடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பறைசாற்றுகின்ற வகையிலே அந்த தொடக்க விழாவானது இருக்கின்ற இருக்கின்றது. அதிலே நம்முடைய அறிவு சார்ந்த பல்வேறு கண்காட்சிகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கண்காட்சியை மரியாதைக்குரிய சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் ஏம்பலம் செல்வம் அவர்கள் அதை துவங்கி வை அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு தரப்பட்டியலில் நம்முடைய பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், டெக்னாலஜிக்கல் யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், இன்றைக்கு முன்னிலை பெறக்கூடிய ஒரு சூழல் தான் தொடர்ந்து இருக்கிறது. கடந்த காலங்களில் வேணா அது வந்து பின்னோக்கி சென்றிருக்கலாம். அதற்கான அனைத்து பூர்வாங்க நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேக்கல்டிஸ் வந்து வேக்கண்ட் இருக்கு. இன்னைக்கு பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேக்கல்டிஸ் எல்லாமே இன்னைக்கு நிரப்பி இருக்கிறாங்க. அந்த அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கின்ற அந்த வசதி வாய்ப்புகள், நம்முடைய பிள்ளைகள் படிக்கின்ற அவர்களுக்கு ஏற்ற அந்த வசதி வாய்ப்பு, கட்டட வசதி வாய்ப்பு, இப்படி இப்படி பல்வேறு வகையில் இந்த வசதிகள்லாம் உருவாக்கி கொடுத்துட்ருக்குறோம்.
நீங்கள் நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பள்ளியில் பயில்கின்ற மாணவருக்கு அந்த இலவச பேருந்து நம்ம விட்டுருக்குறோம். இப்போ கல்லூரியில் படிக்கிற மாணவர்களும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த பேருந்தில் போகிறாங்க. கல்லூரியில் படிக்கிற மாணவர்கள் எங்களுக்கும் வேணும், தனியாக வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அது வந்து அரசுடைய பரிசீலனை இருந்துகிட்டு இருக்கு. அதுவும் வெகு வெகு விரைவாக அதை ஏற்பாடு செய்து நம்முடைய மாணவ மாணவிகளுக்கு கொடுப்பதற்கு நாம் தயாராக இருக்கோம்.